கழிவறைகள் எங்கே பார்த்தாலும் இருக்கணும். அதாவது சாலையின் ஓரங்களில் குறிப்பிட்ட இடைவெளிக்கு ஒரு ஒரு கழிவறை இருக்கணும். ஒரு ஆண் கழிவறை, பெண் கழிவறை, பெண்கள் பயன்படுத்துகிற கழிவறை, ஆண்கள் பயன்படுத்துகிற கழிவறை குறிப்பிட்ட இடைவெளியில் இருந்தே ஆக வேண்டும். அது வந்து ஒரு இரநூறு மீட்டர் ஐநூறு மீட்டருக்கு இடைவெளியில் ஒரு கழிவறை இருக்க வேண்டும். அல்ல ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர் இடைவெளியில் சாலை ஓரங்களில் கழிவறைகள் இருக்க வேண்டும். மக்கள் பயன்படுத்துகிற பொதுவான இடங்களில் கழிவறைகள் இருக்க வேண்டும். கழிவறைக்கு பஞ்சமே இல்லை, கழிவறைகள் நிறையா இருக்குது. அப்போ வீட்டை விட்டு வெளியே வரும்போது தைரியமாக வரும். நிறைய பேர் வந்து வெளியே போகிறோம் அப்படிங்கும்போது பஸ்லலாம் ஏன் போக மாட்டாங்க? அங்கே வந்து ட்ரெயின்னா கழிவறைக்கு வசதி இருக்குது. அதனால் ஒரு யூ ஒரு சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னா நினச்ச உடனே போயிட்டு வரலாம். இந்த மாதிரி நிறைய பயன் பயப்படுறாங்க. அப்போ இங்கே எங்கே பார்த்தாலும் கழிவறைகள் நிறைய இருக்குது அப்படின்னா மக்கள் தைரியமாக. இன்றைக்கி பெண்கள் வந்து ஆண்களாவது எங்கேயாவது மறைவான பகுதியில் போய் ஒன்றுக்கு இருந்துருவாங்க. ஆனால் பெண்கள் வந்து அப்படி இருக்க முடியாது. ஆண்களைப் போல் கண்ட இடத்துலையும் ஒன்றுக்கு இருக்க முடியாது. அப்போ அவங்க படுற துன்பத்தை கொஞ்சமாக யோசிச்சு பார்த்தீங்களா? அப்போ அவங்களுக்கெல்லாம் கழிவறை கண்டிப்பாக தேவை. அப்போ தான் பெண்கள் தைரியமாக வெளியே வருவாங்க. ஏன் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுங்கிறக்காகவே பொதுவான இடங்களில் நம்ம கழிவறை கட்டுறதில்ல. பெண்களை முடக்கணும், அவங்கள பயமுறுத்தணும். வெளி வாழ்க்கை சாதாரணமானது கிடையாது. நீங்கள் வெளியில் வந்து அவங்களுக்கு சிறுநீர் கழிப்பதற்கு சிரமமாக இருக்கும். ஆண்களாகிய நாங்கள் எங்கேயாவது சந்தில் போய் ஒன்றுக்கு இருந்துருவோம், உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லி பெண்களை பயமுறுத்துறதுக்காக தான் இது. இதெல்லாம் ஏன் செய்ய மாட்டேன்? அதுபோல் வந்து ஒரு மாதவிடாய்னா ஏன் விடுமுறை தர மாட்டேன்றாங்க? இதெல்லாம் பயமுறுத்துறதுக்காக, பெண்கள் வேலைக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக. பெண்கள் நலனில் அக்கறை இல்லாமல் இருப்பது. அக்கறையோடு இருந்து விட்டால் அவர்கள் வேலைக்கு வந்து விடுவார்கள், வீட்டை விட்டு வெளியே வந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்யாமல் இருப்பதற்கு மனிதர்களின் இந்த கெட்ட குணம்தான் காரணம். அதனால் வந்து ஆண்களுக்கும் இன்றைக்கி கழிவறைகள் தேவைப்படுது, பெண்களுக்கும் கழிவறை தேவைப்படுது. எங்கே போனாலும் ஆய் வருதா உடனே ஒரு கழிவறை பயன்படுத்தி கொள்ளணும். அதற்கேற்றாற் போன்று கழிவறைகள் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி தனித்தனியாக இருக்கணும் கழிவறைகள். அந்த அப்படின்னு சாலை ஓரங்களில் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு இடையில அந்த மாதிரி சாலை ஓரத்தில் எதுக்கு தேவை? மலம் கழிப்பதற்காக தேவை. சிறுநீர் சாலை ஓரத்தில் கழிச்சிடலாம், பெண்களால் கழிக்க முடியாது. அந்த வகையில் வந்து சாலை ஓரங்களில் குறிப்பிட்ட இடைவெளியில் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு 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 கிலோமீட்டர் இடைவெளியில் ஒரு கழிவறை தேவை. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக கழிவறைகள் தேவை. ஒரு கொஞ்சம் இடைவெளி விட்டு தண்ணீர் வசதி இருக்க வேண்டும். அப்போ மக்கள் தைரியமாக வெளியே வருவாங்க. வயிறு சரியில்லை, வெளியில் எங்கே போகிறது, வெளியில் போனால் எங்கே போய் ஆயிருக்கிறது, ஒன்றுக்கு இருக்கிறது அப்படின்லாம் யோசிக்காமல் சில நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அடிக்கடி ஒன்றுக்கு வரும். வெளியில் போகிறப்போ என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து பேடு வச்சுக்கிறாங்க. இந்த விஸ்பர் அந்த மாதிரியான பேடெல்லாம் வச்சுக்கிட்டு வெளியே போகிற ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. கழிவறை இல்லைல்ல, போதுமான கழிவறை கிடையாது. அது ஒரு காரணம். இருந்தாலும் அது அசுத்தமாக இருக்கிறது காரணம். அது கொஞ்சம் கழிவறை இருக்கும்போது எல்லாரும் அதில் போய் ஒன்றுக்கு இருக்கும்போது அது அசுத்தமாக மாறுது. அப்புறம் அதை காசு கொடுத்தா தான் அங்கே பயன்படுத்த முடியுங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஆரோக்கியமாக இல்லை. அப்படி இருக்கும்போது கட்டணம் இல்லாத கழிவறைகள் தகுந்த இடைவெளியில் இருக்க வேண்டும். நிறைய இருக்கும்போது அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பிரித்து பயன்படுத்த ஆரம்பிக்குது. ஒரே இப்போ ஒரு கழிவறை இருக்குது, எல்லாருமே அதை பயன்படுத்துகிறாங்க. இல்லை இப்போ நிறைய கழிவறைகள் இருந்துச்சுன்னா எல்லோரும் மக்கள் பரவலாக ப பயன்படுத்துவாங்க, குறைவாக ப ஒவ்வொரு டாய்லெட்டையும் பயன்படுத்துவது குறையும். அப்போ சுத்தமாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதனால் கழிவறைகள் எந்த அளவுக்கு பொது இடங்களில், வீட்டுக்கு வெளியில், ஒவ்வொரு தெருவில் கூட இருக்கணும். தெருவில் கூட கழிவறை இருக்கணும். விளையாட்டு மைதானம் இப்படி எங்கே பார்த்தாலும் குறிப்பிட்ட இடைவெளியில் கழிவறைகள் இருக்கும்போது மக்கள் தைரியமாக வெளியே வருவார்கள். தைரியமாக குளியலறை கூட வைக்கலாம். குளிக்க குளிக்க வெளியே வந்து குளிக்க கூட செய்யலாம். அப்படிங்கிற மாதிரி குளியலறை கழிவறை வைக்கலாம். வச்சா மக்கள் தைரியமாக வெளியே வருவாங்க. வெளியே வர்றதுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.